ஹாய் சொந்தங்களே, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? சாப்பிட்டீங்களா? நான் போய் லெமன் சாதம் போய் சாப்பிட்டு வந்திருக்கேன். சரிங்களா? மனிதராக பிறந்த ஒரு ஒரு ஒருத்தருக்கும் ஒரு ஒரு பிரச்சனை, ஒரு ஒரு பிரச்சனை, ஒரு ஒரு கஷ்டம், ஒரு ஒரு சந்தோஷம், ஒரு ஒரு பிரச்சனை இருக்குது. நம்ம எல்லோரும் எதை விரும்புவோம் தெரியுமா? உண்மையாக வாழணும், உண்மையாக உழைக்கணும், நாலு பேரை போல நல்லா இருக்கணும், யார்கிட்டையும் சண்டை போடக்கூடாது, யார் வீட்டு பேச்சையும் பேசக்கூடாது, நம்ம வேலை ஏதோ அதை பார்த்துக்கிட்டு போகணும். அப்படி தான் நம்ம வாழ விரும்புவோம் எல்லாருமே. ஆசை ஆசையாக பிள்ளை பெறுறோம். ஆசை ஆசையாக பிள்ளை பெற்று பேர் வச்சு அதுகளை பள்ளிக்கூடத்துக்கு அனுப்பிச்சி விட்டு பாம்பு கடிக்காமல், எறும்பு கடிக்காமல், ஈ கடிக்காமல் வளர்க்கணும்னு பார்த்து பார்த்து வளர்க்குறோம். ஆனால் வளர்ந்து பெரிய ஆள் ஆன பிறகுது அஞ்சு வயசு வரைக்கும் தான் அண்ணன் தம்பி. அப்புறமேட்டுக்கு அப்புறம் வயசு இருபதுக்கு மேலே ஆயிடுச்சுன்னா பங்காளின்றாங்க. அந்த மாதிரி என் வீட்டில் இவ்வளோ சீக்கிரமாக இதுகளுக்கு இவ்வளோ பிரிவினை வரக்கூடாது, சண்டைகள் வரக்கூடாது. ஏன் இப்படி தொடருதுன்னா, பிரிவினைகள் ஏன் தொடர்கிட்டே இருக்குன்னா, என் மாமியா ஒரு பதினஞ்சு பிள்ளைய பெற்று கொடுத்தோம். பதினஞ்சு பிள்ளைங்களையும் இங்கிட்டு போய் அங்கிட்டு இழுத்து விடுறது, அந்த வீட்டில் போய் இந்த பிள்ளைய இழுத்து விடுறது, இந்த பிள்ளைய பற்றி அந்த பிள்ளைகிட்ட இழுத்து விடுறது. ஏன் ஏன் வீட்டிலையே என் பிள்ளைகள்கிட்டயே அடேய் உங்கள் அம்மாவுக்கு செய்யாதடா, காசை பேங்கில் போட்டு வைடா. இன்னொரு பிள்ளைகளுக்கு அடியா என்னாடி அண்ணன் அண்ணன் தம்பின்னு செய்யாதீங்கடி, அக்கா தங்கச்சின்னு செய்யாதீங்கடா, உங்களுக்கு சேஃப்டியாக வச்சுக்கோங்கடா. இப்படி அவள் பிள்ளைகளுக்குள்ளேயே, அவள் பெற்ற பிள்ளைகளுக்குள்ளேயே அவள் பிள்ளைகிட்ட போய் அந்த பிள்ளைகிட்ட ஒன்று சொல்கிறது, அந்த பிள்ளைகிட்ட வந்து இந்த பிள்ளைகிட்ட சொல்கிறது. அதுக்கப்புறம் நான் எங்கள் வீட்டுக்காரர் நாங்களாம் இருக்கும்போது இவளுக்கு எல்லா பேரும் எங்கள் வீட்டில் சோறு தின்றுருக்காளுங்க. எங்கள் வீட்டுக்காரர் வீட்டுக்குள்ளே வந்தோடனேயே மொத்தமாக வரமாட்டாளுங்க, ஒரு மூணு பேர் நாலு பேர் இப்படி வருவாளுங்க. உடனேயே மாவு வாங்கி தோசை சுட்டு சப்பாத்தி வேண்டுறவங்க சப்பாத்தி வாங்கி சுட்டு உடனேக்கு உடனே உடனேக்கு உடனே செஞ்சு கொடு வளரணுன்னா செஞ்சு திண்டுவிட்டு அங்கிட்டு போய் அந்த குரூப்பு பதினஞ்சு பேர்னா என்ன, ஒரு மூணு மூணு பேர்னாலும் வச்சுக்கோங்களேன், ரெண்டு ரெண்டு பேர்னாலும் புரணி பேசுகிறதுக்கு ஐயோ அவள் மோசமானவ, அவள் அப்படி, இவ இப்படி, இவ அந்த தெருவுக்காரி எந்த தெருவுக்காரின்னு புரணி தான் பேசுவாளுங்க எல்லா பேருமே.
இப்போ என்ன ஆயிடுச்சு தெரியுமா? எல்லா வீட்லேயுமே பிரச்சனை தான் இருக்குது. நல்லாவே எவ்வளவுமே இல்லை. நல்லா இல்லைன்னா என்ன, வசதி வாய்ப்புகளில் நல்லா இருக்காளுங்க. ஆனால் குடும்பம் வந்து அக்காக்கா அக்காக்கா அந்த பொம்பளையோட வயிற்று பிள்ளைங்க தானே நங்க பிள்ளைங்க. அப்போ அந்த வர்க்கத்தில் தானே வரும். ஏன் பிரிவினையாச்சு, எதுக்கு பிரிவினையாச்சு, ஒன்றுமே தெரில. அங்கே அவங்க கல்யாணம் முடித்தாங்க, நல்லா தான் இருந்தாங்க. திடீர் திடீர்னு ஒன்று ஒன்றா பிரச்சனையாக ஆகிப்போச்சு. அப்படி இருக்கும்போது அவங்க அவங்க கல்யாணம் முடிச்சு நல்லா தான் இருக்காங்க. ஆனால் என்ன சொல்கிறது, இந்த பையன் ஜசின்ற பையன் ரொம்ப பாவம். ஒரு விவரமுமே தெரியாதுப்பா. பக்கத்தில் உட்காந்துருக்கவங்க யாராவது கண்ணடிச்சு மேலே சுரண்டி ஆக்ஷன் கொடுத்தா கூட ஒன்றுமே புரியாது. என்ன நடக்குதுன்னே தெரியாது. அடித்து அவங்ககிட்ட தான் போய் நின்று பேசுவான். ஆனால் அவங்க தான் இவனுக்கு எதிரியாகவே இருப்பாங்க. இவன் மட்டும் இல்லை, இன்றைக்கி மட்டும் இல்லை, என்றைக்குமே அப்படி விவரமே தெரியாது அந்த பையன். அப்படி பையில மேலும் மேலும் எல்லா பேரும் ஆள் ஆளுக்கு ஆள் ஆளுக்கு இது பண்ணுறாங்க. நான் என்ன சொல்கிறேன், தம்பியே சசிகுமார், ஏன் சசிகுமார் யார் கூடயும் சேர்ற, யார் கூடயும் பேசுகிற? நான்லாம் தான் போகிறேன், எத்தனை வீட்டுக்கு போகிறேன், எத்தனை வீட்டுக்கு போயிட்டு போனாலும் சாப்பிடுவேன், டான்ஸ் பண்ணுவேன், ஆடுவேன், பாடுவேன். என்னால் முடிஞ்ச உதவியை செஞ்சுட்டு தான் வருவேன். அவங்க ஒரு சிலர் வந்து இது பண்ணுவாங்க. நான் என்ன உதவி பண்ணுவேன்டா, ஏதாவது காய்கறியை வாங்கி கொடுப்பேன். அவங்களும் எனக்கு நல்லா சமைச்சு போடுவாங்க. ஏதோ நம்ம அக்கா தங்கச்சி மாதிரி போகிறோம் வர்றோம், அதனால் சொல்கிறேன், சரிங்களா? அதுக்கப்புறம் என்னன்னு சொன்னால், ஒரு பாட்டு பாடுறேன். ஏன் பிறந்தாய் மகனே, ஏன் பிறந்தாயோ, ஏன் பிறந்தாய் மகனே, ஏன் பிறந்தாயோ, இல்லை என்று இல்லை ஒரு பிள்ளை என்று ஏங்குவோர் பலர் இருக்க, இல்லை ஒரு பிள்ளை என்று ஏங்குவோர் பலர் இருக்க, இங்கு வந்து ஏன் பிறந்தாய் செல்ல மகனே, இல்லை ஒரு பிள்ளை என்று ஏங்குவோர் பலர் இருக்க, இங்கு வந்து ஏன் பிறந்தாய் தங்க மகனே. நான் பிறந்த காரணத்தை நானே அறியும் முன்னே, நான் பிறந்த காரணத்தை நானே அறியும் முன்னே, நீயும் வந்து ஏன் பிறந்தாய் செல்ல மகனே.
அப்படின்னு சொல்லிட்டு ஆறாரோ ராரோ ஆரிரரோ ஆறாரோ ராரோ ஆரிரரோ இப்படி ஆசை ஆசையாக தொட்டி கட்டி ஆட்டி வளர்த்தோம். இன்னைக்கு அது அதுகளுக்குள்ள அதுகளுக்குள்ளேயே மல்லு கட்டிக்கிறது. ஆனால் இந்த பயலுக்கு தெரியாது அந்த சூழ்ச்சி சூழ்ச்சியம்மம் சூது வினயம் தெரியாது. இவனே இந்த மூத்தவனே கூட்டிகிட்டு போய் குடிக்க கூட்டிகிட்டு போயிட்டு வம்பு இழுத்துட்டு அனுப்பிச்சி விடுவான். இவன் எனக்கு ஃபோன் அடிப்பான், ஏம்மா ஏம்மா இவன் வந்து என்னை வம்புழுத்துட்டான்வான். சரி, அதுபோல் இவன் நல்ல பையன்ப்பா, சசி பையன்டா எல்லாத்துக்கும் பிடிக்கும். ஆனால் எப்படி குடிச்சு பழகுனான்னு தெரியல. குடிச்சு பழகிட்டான்னா குடிச்சிட்டான்னா மெண்டல் மாதிரி பைத்தியம் மாதிரியே இருப்பான். நம்ம என்ன அட்வைஸ் சொன்னாலும் கேட்க மாட்டான். என்ன பண்ணான்னு தெரியலை, கடவுள் தான் காப்பாற்றணும். சரிங்களா? இப்போ எங்கடி உக்காந்துருக்க? அந்த இது அது என்னதுங்க, பேங்க் காலனிக்கு அடுத்தது என்ன ஊருன்னு எனக்கு எப்பயுமே சொல்ல தெரியாதுங்க. பேங்க் காலனிக்கிட்ட போலீஸ் ஸ்டேஷன் இருக்குல்ல திருப்பாலை, அங்கே அந்த பயலை உள்ளே உட்கார வச்சுருக்காங்க, இவனை வெளியே உட்கார வச்சுருக்காங்க. பனிஷ்மெண்ட் கொடுத்து தானே அனுப்புவாங்க வெளியே, உடனே அனுப்ப மாட்டாங்கல்ல. உள்ளே உட்காந்து பேசி வக்கீலு கிக்கீலு எல்லா பேருமே உட்காந்துருக்காங்க. இதெல்லாம் தேவையா? தேவையா? அவங்க அவங்க வேலையை பார்த்தோமா, வெட்டியை பார்த்தோமா, குளித்தோமா, தூங்குனோமா, எந்திரிச்சோமா, வேலைக்கு போனோமா, வீட்டுக்கு வந்தோமா. அப்படியே குடிக்கிறவங்களாலும் போய் கடையில் வாங்கிட்டு வந்து வீட்டில் வச்சு குடித்தோமா வச்சோமான் இருக்கணும். என்ன செய்ய? நேற்று வந்து எதுக்கு இவன் ஒயின் ஷாப்புக்கு போகிறான், எதுக்கு போகிறான்? நானே முடியாத பொம்பளை, ஒரு நேரம் தூங்காட்டினா எனக்கு ரொம்ப முடியாமல் டயர்டாயிருவேன். பாருங்கள், ரொம்ப கிறங்கிட்டேன், மயக்கம் வருது. இந்த இடத்துல படுத்து தூங்க போகிறேங்க. வீட்டுக்கு போகலான்னு பார்க்குறேன். என்ன செய்ய, இங்கே இருந்தால் இந்த அளவுக்குள்ள பூங்கா, சாலையோர பூங்கா கட்டிருக்காங்கல்ல, அது பூங்கா. நான் இங்கனே படுத்து தூங்க போகிறேன். எதுக்கு தான் ஸ்டேஷனு? இந்த பிள்ளையும் பா ஒத்தையில் உட்காந்துருக்கு. சரி, நம்ம வீட்டுக்கு போய் என்ன செய்ய போகிறோம்னு சொல்லி உட்காந்துருக்கேன். இங்கே நான் படுக்க போகிறேன். சரிங்களா மக்களே? எப்படி மக்களே, பிள்ளைகளை நல்லாத்தானே மக்களே வளர்த்தோம். இப்படி ஒன்றுக்குள்ளே ஒன்று ஒன்றுக்குள்ளே ஒன்று பிரிவினையாக சண்டை சத்தமாக போகுது. நான் என்ன பண்ண? நம்ம அதே மக்களே, என் கண்ணெல்லாம் பார்த்தீங்களா கிறங்கி குருவி எடுத்து போயிருக்கு. படுத்து தூங்க போகிறேன். தூங்கிட்டு அந்த பிள்ளை ஃபோன் அடித்தா எந்திரிச்சு போகணும் சொந்தங்களே. இன்னும் சொல்லுவாங்கள்ல, சாடாட்டாலும் நம்ம சதையாடணும்னு. அது மாதிரி நமக்கு பெத்த பெத்தம் இல்லையா, அனாதையாக இருக்காங்க வந்து அந்த பிள்ளை அந்த பயலும். அதே வந்து உக்காந்துருக்கேன். வேறு யாரையாவது கூப்பிட்டோம்னா காசு கேட்பாங்க, காசு கேட்பாங்க. அதனால் நம்மளால காசெல்லாம் கொடுக்க முடியாது. தேவையில்லாமல் அவன் அவன் வரேன்ட்டு அந்த என் கொழுந்தனையும் வர வச்சு எவ்வளோ நேரம் உங்களுக்காண்டி உக்காந்தான் உக்காந்தோம்ல, செலவுக்கு காசு கொடுக்கல என்ன அப்படி ஆ ஓண்டுவான். ஆ அந்த செனித்தா பிள்ளை இது நியாயம்ண்டு. ஆமாம், அவங்க ஆன நேரம் நீ வர வேணாம்ப்பா, நீ வர வேணாம், அவங்க பொண்டாட்டி பிள்ளை பார்த்துக்குருவாங்க சரியா. அதனால் மக்களை என் வீடியோ முழுசாக பாருங்கள். நான் படுக்க போகிறேன். எனக்குள்ளேயே நான் வீட்டுக்கு போய் அங்கே உள்ளே நடந்து போகணும்.
இப்போ அவர் இல்ல, எனக்கு
படுத்து தூங்க போகிறேன் மக்களே. அது வீட்டில் சோறு, பழைய சோறு கொஞ்சம் இருந்துச்சு.
ஆஹா, எனக்கு அவர் சேட்டை.
அதுக்கப்புறம் சுண்டைக்காய் குழம்ப சுட வச்சுட்டு வந்தேன். என்ன மக்களே, அவங்க சாப்பிட்ருப்பாங்களா என்னன்னு தெரியல. இல்லாட்டி குக்கரில் சமைங்கடான்னு சொல்லணும். படுத்து தூங்க போகிறேன் மக்களே. வீடியோ பார்த்து எனக்கு ஒரு ஆறுதல் சொல்லுங்கள் சரிங்களா.